ஸோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிருக்குங்க. ஸோ அந்த அப்டேட்டை பொறுத்து தான் வாகனத்தை தூக்கிட்டு வந்திருக்கிறோம். என்ன வாகனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாருதி சுசுகி நிறுவனத்தோட ஃப்ராங்ஸுங்க. ஃப்ராங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.2 லிட்டர் என்ஜினில் புதுசாக வந்து டெல்டா ப்ளஸ் ஆப்ஷனல் அப்படின்னு சொல்லி ஒரு வேரியண்ட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 Airbags இப்போ கிடைக்கிது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ரிப்பேர் கிட்டும் கொடுத்துருக்காங்க. விலை அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆன்ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10.8 lakhs கிட்ட போகுங்க. ஸோ ஃப்ராங்ஸோட எல்லா வேரியன்ஸோட 1.2 லிட்டர் என்ஜினோட எல்லா வேரியன்ஸோட ப்ரைஸிங் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே ஃபர்தராக போய் இந்த டெல்டா ப்ளஸ் வேரியன்ட் உங்களுக்கான வேரியண்ட்டாக பலினோவோட கம்பேர் பண்ணும்போது Fronx எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி உங்களோட குழப்பங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் பதில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS Automotive சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு மாசிவான ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். நமக்கு இன்னைக்கு இந்த மாருதி ஃப்ராங்ஸை ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண ஸ்ரீ சிட்டி மாருதி ஆட்டோ ஷோரூமுக்கு மிகப்பெரிய ஷவுட் கொடுத்துடலாம். ஈரோட்டில் த்ரூ அவுட் நமக்கு வந்து மாருதி நிறுவன கார்களை ரிவ்யூ பண்ணுறதுக்கு அவங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட நெக்ஸ்ட் ஆஃப் ஃப்ரான்ச்சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்குது. நீங்கள் சப்போஸ் கார்களை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஈரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து காமிப்பாங்க. சரி வீடியோக்குள்ளே போகலாம். 1.2 லிட்டர் இன்ஜினில் டெல்டா ப்ளஸ் ஆப்ஷனல் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 airbags, ABS, EBD, electronic stability program, hill hold control அந்த மாதிரி பிரதானமாக சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே கிடச்சிருதுங்க. ஸ்ட்ரக்சரல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைடு இம்பாக்ட் கிராஷ் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக மாருதி நிறுவனம் பண்ணியிருக்காங்க. த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பில்டாக தான் இருக்குது. மாருதி நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை ஃபார் அந்த ஹார்டெக் பிளாட்ஃபார்மில் ஒன் ஆஃப் the best பில்டில் வந்து வந்த கார் அப்படின்னா அந்த மாருதி Fronx நம்மளால் சொல்ல முடியுங்க. கிராஷ் டெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் செய்யப்படலை. But second batch of Bharat என்கேப்பில் ஃப்ராங்ஸை கொடுக்குறதா மாருதி நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபஸ்ட் பேட்சோட ரிசல்ட்டே வரல. மேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீசர்லாம் விட்டாங்க, இந்த வீக்கில் மேபி வரலாம். கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 965லேருந்து 985 கிலோகிராம் வரைக்கும் இந்த 1.2 லிட்டர் என்ஜின் கொண்ட ஃப்ராங்ஸோட கர்வ் வெயிட் இருக்குங்க. ஸோ பேனல்ஸோட ஃப்ளெக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. அழுத்தினா உள்ளே போகிற மாதிரிலாம் இல்லை. த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ஷீட் மெட்டல் குவாலிட்டியும் வந்து நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பேனல் கேப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஈவனாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியல, பட் ஓரளவுக்கு ஈவனாக மேட்ச் பண்ணியிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. ஸோ போனட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு வாகனத்துக்கு இதயம் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இங்கே ஃப்ராங்ஸோட என்ஜின் அப்படின்னு பார்க்குறப்ப, இதயம் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு வகையான என்ஜின் இன்றைக்கி நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 1.2 லிட்டரில் 4 சிலிண்டர் நேச்சுரல் ஏஸ்பிரேட்டட் என்ஜின்ங்க. இது வந்து K12N அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 88.5 bhp உங்களுக்கு 6000 RPM கிட்ட கிடைக்கும். இதுவே வந்து டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 113 என்எம்ங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4400 RPM பேண்ட்வித்தில் கிடைக்கும். என்ஜின் பொறுத்த வரைக்கும் ரிஃபைண்டாக தாங்க இருக்குது. பக்கத்தில் நிற்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன்லாம் ஃபீல் ஆகலை. நான் ரேவ் பண்ணி காமிக்கிறேன். ரேவ் பண்ணுறப்ப என்ஜின் எப்படி வந்து உங்களுக்கு அந்த ரேவ் நோட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கவின் ரேவ் பண்ணு.
ஓகேங்க. ஸோ என்ஜினோட ரேவ் நோட் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த என்ஜினில் மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 17லேருந்து உங்களுக்கு 21 வரைக்குமே கிடைக்குதுங்க. பொறுமையாக போனீங்கன்னா 20 ப்ளஸ்லாம் எடுக்க முடியும். ஆவரேஜாக நீங்கள் நெக் டு நெக் சிட்டிக்குள்ள ஓட்டினீங்கனாலும் ஒரு 15 அப்படின்றது எடுக்க முடியும். நீங்கள் ஹைவேஸ் ப்ளஸ் சிட்டி அப்படின்னு மாற்றி மாற்றி நீங்கள் ஓட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 அப்படின்றது ஆவரேஜாக இந்த வாகனத்தோட மைலேஜாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் பேக் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணாமல் விடலை. அந்த சைடு லைனருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான பேக்கிங் கொடுத்துருந்தா இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு இன்சுலேஷன் மெட்டீரியல் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். சரி, ஓகே. வாகனத்தோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ அவ்வளோதாங்க. பானட்டோட வெயிட் அப்படின்னு பார்க்குறப்போ ஸ்லைட்டாக பெட்டராக இருக்குது. ஓகேங்க. ஏர் இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ஃப்ரண்ட்டில் எடுப்பாங்க. பட் ஏர் இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருந்து இங்கே வென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வென்ஸ்லேருந்து இன்டேக் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வாகனத்தோட முன் தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து கிரில் பற்றி பேசிடலாம். கிரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிராண்ட் வெட்டாரா பார்த்தீங்களா, அந்த கிராண்ட் வெட்டாரால இருக்கிற அதே ஸ்டைலில் தான் கிரில்லு கொஞ்சம் மினிமலாக சிறுசு பண்ணியிருக்காங்க, சின்னதாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பா வடிவத்தில் இருக்குது. பாவ் அப்படியே வந்து தலைகீழாக போட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பா வடிவத்தில் இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோம் இன்சர்ட் கொடுத்துருக்காங்க. சென்டரில் சுசுக்கியோட லோகோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக கொடுத்துருக்காங்க. கிராண்ட் வெட்டாரில் ஆக்சுவலாக இந்த இடத்துலையும் அந்த குரோம் வரும், அதை குறைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அது குறைச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. மாருதியில் இப்போ இருக்கிற லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Fronx அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்எல்ஸ் வந்து டேர்ன் இண்டிகேட்டர்ஸாகவும் ஆக்ட் ஆகும். ஹெட்லாம்ப் கிளஸ்டர் அப்படின்னு போகும்போது ரொம்ப கீழே இறக்கி வந்துட்டாங்க. ஸோ அதனால் என்னென்னா லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னர் பண்ணுறப்ப மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பத்த மாட்டேங்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ரிஃப்ளெக்டர் டைப்புங்க. 3 பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரைபாட் எல்இடி ரிஃப்ளெக்டர் டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபாக் லேம்ப் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஏர் டேம் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமலான ஏர் டேம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுங்க, இது கைண்ட் ஆஃப் ஒரு கிரே ஃபினிஷில் ஒரு ஸ்கிப் லைட் போட்டிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 190 mm கிடைக்குதுங்க. பானட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோப்பிங் டைப்பில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மசில் லைன் தெரியுது. அதேமாதிரி அந்த பக்கம் ஒரு மசில் லைன் தெரியுது. ஒரு அக்ரஸிவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லுக்கை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வாகனத்தோட சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸை பற்றி பேசிடலாம். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே நமக்கு 195/60 R16ங்க. த்ரூ அவுட் இந்த டயர் ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணது நல்ல விஷயம். இங்கே அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் டவுட் அலாய்ஸ் கிடைக்குது. வீல் ஆர்ச் பொறுத்த வரைக்கும், கிளாடிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மினிமலாக தான் போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிதாக போட்டு அசிங்கப்படுத்தல, டீசெண்டாக இருக்குது. லைனர் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லேயும் ப்ராப்பரான பிளாஸ்டிக் லைனர் கிடைக்குது. ரியர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான பிளாஸ்டிக் லைனர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓஆர்விஎம்ஸ் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு electronically adjustable and foldable ORVM தான் கொடுத்துருக்காங்க. டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து அழகாக உள்ள வந்து மர்ச் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. டோரோட தட் கேட்டுருவோம்.
உங்களுக்கு டீசெண்டாக இருக்குங்க. ரொம்ப சாலிடான தட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இல்லை. பட் ஒரு டீசெண்டான தட்டு இருக்குது. பார்ப்போம், கிராஷ் டெஸ்ட் ரிசல்ட் வந்ததுன்னா எல்லாத்துக்குமே புரிய வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூஃப் ரெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் எலிமெண்ட்டாக தான் பார்க்க முடியுது. விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு வைடான விண்டோ ஏரியாவான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி உங்களுக்கு இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சி பில்லர்லேருந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கு. ஸோ சாஞ்சு உட்காந்திங்கன்னா, பின்னாடி சாஞ்சு உட்காந்திங்கன்னா இது கொஞ்சம் மறைக்கும். ஸோ லாங் ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்து தான் வர மாதிரி இருக்கும். இல்லைனா கிளாஸ்ட்ரோஃபோபிக்கான ஒரு ஃபீல் கிடைக்கலாங்க. டோரோட பேனலில் ஃப்ளெக்ஸ்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், டீசெண்டாக இருக்குது. சும்மா அழுத்துனாலாம் உள்ளே போகிற மாதிரி இல்லை, அதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஷோல்டர் லைன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வருங்க. அந்த இடத்துலேருந்து அப்படியே இந்த இடத்துல ரன் ஆகி இப்படி ஃப்ளோட் ஆகுது. இது வரைக்கும் தான் அந்த ஷோல்டர் லைன் இது வரைக்கும் தான் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷோல்டர் லைன்லாம் எதுவுமே வந்து இல்லை. கீழே இந்த இடத்துல வந்து ஒரு சப்பலான பல்ஜ் பார்க்க முடியுது. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி கேட்டிங்கன்னா 37 லிட்டர்ஸுங்க. பிரேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, ரியரில் ட்ரம் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸ் எப்படி இருக்குன்னு நான் ட்ரை பண்ணுறப்ப சொல்கிறேன். சஸ்பென்ஷன் வந்து மேக்பர்சன் ஸ்ட்ரெட்டுங்க ஃப்ரண்ட்டில், ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா டார்ஷன் பீம் கொடுத்துருக்காங்க. கூட வந்து ரியரில் மட்டும் காயில் ஸ்ப்ரிங் சேர்த்து கிடைக்குது. வாகனத்தோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீஃபாகர் கிடைக்குது, வைப்பர் கிடைக்கல. இந்த 1.2 லிட்டர் இன்ஜின் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் டாப் அண்ட் மாடல். ஸோ அப்போ இதில் வைப்பர் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸ்பாய்லர் கிடைக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஹை மவுண்டட் ஸ்டாப் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா தான் த்ரூ அவுட் நமக்கு போட்டிருக்காங்க. சுசுகியோட பேட்சிங் இங்கே கொடுத்துருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த கனெக்டட் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலில் மட்டும் தாங்க கிடைக்கும். இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டட் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அ ரிஃப்ளெக்டராக மட்டும்தான் ஒர்க் ஆகும். இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபாட் கன்சோலுங்க. இது வந்து எல்இடியில் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் இண்டிகேட்டர்ஸ், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் லேம்பும் கிடைக்குது. ஸோ நல்ல ஒரு எல்இடி செட்டப்பில் தான் வந்து டெயில் லேம்போட கிளஸ்டர் இருக்குது. கீழே பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்குங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர் அப்படின்னு பார்க்கும்போது 4 சென்சர் கிடைக்குதுங்க. இங்கே பார்சல் ட்ரேவும் கிடைக்குங்க. இந்த வேரியண்ட்லேயே பார்சல் ட்ரேவும் கிடைக்கும். அது கழட்டி கீழே வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரியரில் ஸ்பேர் டயர் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் காம்ப்ரமைஸ்லாம் இல்லை. 195 60 16 அதே ப்ரொஃபைலில் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு பூட் அப்படின்னு பார்க்கும்போது 308 லிட்டர்ஸுங்க. ஸோ 308 லிட்டர்ஸ் பூட் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு லோடிங் லிப் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தி. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோடிங் லிப் இருக்குது. ஸோ அது மட்டும் திங்ஸ் எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஃபைனுங்க. 60-40 ஸ்பிளிட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 60-40 ஸ்பிளிட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். ஸோ ஓவரால் எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இந்த இடத்துல கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. பட் இது கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்குது.
Fronxோட இன்டீரியர் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கைண்ட் ஆஃப் ஒரு கோல்டு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ ஒரு லைட் கோல்டில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த செர்ரி ரெட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, ப்ளம் கலருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 பேட்டர்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் போயிருக்காங்க. டோர் பேட்ஸை பற்றி பேசிடலாம். டோர் பேட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு சாஃப்ட் டச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபேப்ரிக்கில் போட்டிருக்காங்க. ஸ்விட்சஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிப்பிக்கலாக மாருதி நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய ஸ்விட்சஸ் தான். இந்த டிரைவர் சைடு விண்டோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா one touch up and down ஃபங்க்ஷனோட கிடைக்குது. வாட்டர் பாட்டில் ஹோல்டர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், கூடவே நிக் நக்ஸ்லாம் வச்சுக்க முடியும். டெட் பெடல் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ப்ராப்பரான ஒரு டெட் பெடல் கிடைக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். சீட் ஹைட் அட்ஜஸ்டர் இல்லைங்க, அது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்டா ப்ளஸ் ஆறு டெல்டா ப்ளஸ் ஆப்ஷனல் போகிறப்ப இருக்கக்கூடிய ஒரு சின்ன மைனஸாக பார்க்குறேன். கொடுத்துருந்துருக்கலாம். அட்லீஸ்ட் வந்து இந்த டெல்டா ப்ளஸ் ஆப்ஷனல் இப்போ எடுத்து வரும்போதாவது அந்த சீட் ஹைட் அட்ஜஸ்டர் கொடுத்துருந்தாங்கன்னா பக்காவாக இருந்திருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா நிறையா பேர் சொல்கிற ஒரு குறையாது. ஸோ சீட்டோட அப்ஹோல்ஸ்ட்ரியோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக இருக்குது. ஸ்டீரிங் உங்களுக்கு டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் கிடைக்குதுங்க, டெலஸ்கோபிக் கிடைக்கவில்லை. ஸோ டேஷ்போர்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்ஸ் அண்ட் க்ரீசஸ்ங்க, நிறைய மல்டிபிள் பார்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல ஒரு பார்ட்டாக இருக்குது, இது ஒரு பார்ட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் சென்டரில் இந்த கன்சோல் வந்து ஒரு செட் ஆஃப் பார்ட் கொடுத்துருக்காங்க, இது ஒரு பார்ட்டாக இருக்குது. இது என்னன்னா மல்டிபிள் பார்ட்ஸாக இருக்குது. ஸோ மல்டிபிள் பார்ட்ஸாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். ஏதாவது ஒரு பார்ட்டை கழட்டுறீங்க மாற்றுறீங்க அப்படின்னா ரேட்டல் நாய்ஸ் வந்து சீக்கிரம் வந்துடும். ஏன்னா மல்டிபிள் பார்ட்ஸாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடியோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்லாம் மாற்றுறப்போ ஏதாவது ஸ்பீக்கர்ஸ் மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல கடையில் கொடுத்து பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து ஏதாவது கழட்டும் போது ப்ராப்பராக கழட்டி போடலைன்னா ரேட்டல் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு சில்னஸ் பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக நல்லாவே இருக்குது. இன்னும் குறைச்சோம்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்பன் ஃபைபர் கைண்ட் ஆஃப் ஒரு ஃபீல் கொடுத்துருக்காங்க. இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் பார்க்கும்போது ஒரு 7 இன்ச் இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம்ங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராலாம் கிடையாது. ஆடியோ குவாலிட்டி கேட்போம்,
வாதம் பண்ணுனா பிடிவாதம் பண்ணுற.
டீசெண்டாக இருக்குங்க. 4 ஸ்பீக்கருங்க, ட்வீட்டர்ஸ் கிடையாது. ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம்லாம் எதுவும் கொடுக்கல. உங்களுக்கு கேபின் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலினோவில் கிடைக்கிற மாதிரியே தான் அதே செட் ஆஃப் பார்ட்ஸ் தான் இங்கே எடுத்து வந்திருக்காங்க. இங்கே எதுவும் இல்லை. இங்கே ஏதாவது கிடைக்குதா? இங்கே கோ டிரைவருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேனிட்டி மிரர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர், ஒரு யூஎஸ்பி சார்ஜர், அது கூடவே வந்து ஒரு 12 வோல்ட் சார்ஜருங்க. 2 கப் ஹோல்டர் கிடைக்குது. கியர் நாப்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லெதர் வேப்பிங்கோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஸ்டீரிங்கில் ஆக்சுவலாக லெதர் வேப்பிங்கில் எதுவும் கிடைக்கலைங்க. ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் மட்டும் தான் கிடைக்குது. இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கூல்டு க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம், கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அட்லீஸ்ட் டாப் அண்ட் வேரியன்ட்லாம் நான் சொல்கிறேன். இதில் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, டாப் அண்டில் வந்து கூல்டு க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம், கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அப்ஹோல்ஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டீசெண்டான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த இடம்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பன் ஃபைபர் டச் இருக்குங்க. பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா புட் டுகெதர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் போட்டிருக்காங்க. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆட்டினா ஆடும் அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹேண்ட் பிரேக் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆம்ரெஸ்ட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் கிடைக்கவில்லை. ஸோ ஓவரால் ஃப்ரண்ட் அப்படின்னு பார்க்குறப்போ ஓகே தான். விசிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சீட் ஹைட் அட்ஜஸ்டர் இல்லை, இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நீங்கள் டாப் அண்ட் மாடல் போனீங்கன்னாமே வந்து ஒரு ஸ்லோ ஸ்லங் பொசிஷனில் தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு எஸ்யூவியில் உட்கார மாதிரி ஒரு அப்ரைட் பொசிஷன்லாம் கிடைக்காது. லோ ஸ்லங்கில் தான் த்ரூ அவுட் வந்து டிரைவ் இருக்கும். சீட் பெல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டர் கிடையாது, ஒரு நார்மல் சீட் பெல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக்கில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள உட்காந்துடலாம். ஓகே, ஒரு சாஃப்ட் தட்டு தான் கிடைக்குது. ரியர் ப்ரொஃபைல் இங்கே 3 பேர் உட்கார முடியுமான்னு கேட்டிங்கன்னா சென்டரில் கொஞ்சம் ஹம்ப் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக தான் இருக்குது. 2 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், 2 அடல்ட் ஒரு கிட் உட்கார முடியுங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் பண்டிலவங்க இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேறுபாடாக கிடச்சிருக்கும். ரியரில் ஏசி வென்ஸ்லாம் எதுவும் கிடைக்கலங்க. ஒரு 12 வோல்ட் சார்ஜிங்க்கான ஒரு போர்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஹெட்ரெஸ்ட் கிடைக்கிது, 3 ஹெட்ரெஸ்ட் கிடைக்கிது. 3 பேர்த்துக்கு ப்ராப்பரான ஒரு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கிடைக்குது. லெக் ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு லெக் ரூம் அண்ட் நீ ரூம் கிடைக்குது. ஹெட் ரூம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு 6 ஃபீட் டால் கிட்ட இருந்தீங்கன்னா தலை லைட்டாக முட்டுங்க. ஏன்னா கூப்பே லேஅவுட்டில் முடிச்சிருக்கிறனால இந்த பஞ்சாயத்து. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலஜன் பல்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் ரியர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா கம்ஃபர்ட்டாக தான் இருக்குதுங்க. அண்டர் தை சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக இருக்குது. ஃபேப்ரிக்கோட குவாலிட்டியும் ஓகே. பட் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் இதெல்லாம் கொஞ்சம் பெட்டராக எடுத்துகிட்டு போனால் இன்னுமே பிரமாதம் இருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு ஃபீலுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரோமில் கிடைக்கும் டாப் அண்ட் மாடலில் இந்த கிராப் ஹேண்டில்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கிராப் ஹேண்டில், அந்த பக்கம் ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் வாகனத்தோட இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்போ அவ்வளோதாங்க. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தோட டிரைவபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பொறுத்து தான் இப்போ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க போகிறோம். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ அதிகமாக ஹை ஸ்பீட்ஸ்லாம் போக முடியாது. பட் நான் எல்லாத்தையுமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட Fronxோட 1.2 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் என்ஜின் கொண்ட வாகனம் தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஸ்டியரிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடல்லாம் சும்மா லைட் யூஸாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கியர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளூயிடிக்காக இருக்குங்க. கிளச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செம்ம ஸ்மூத்தாக தான் இருக்குது.
ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இதில் கொடுக்கல, கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஓகே, ஸோ வைப்பரை போட்டுக்கலாம். ஸோ மலையில் ட்ரைவ் பண்ணுறதே ஒரு தனி சந்தோஷம்தான். வாங்க போவோம். ஓகே, ஏதோ ஒரு வண்டி வாகனத்தோட சீட் பெல்ட். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லா சீட் பெல்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் உட்காந்துருந்தாலும் உட்காரலனாலும் லாக் ஆகிருக்கணும். கவின் ஏதோ சீட் பெல்ட் லாக் ஆகாமல் இருக்குது பாரு. ஸோ ஒரு ஸ்லாம் பண்ணுவோம். அப்பா, வீல் ஸ்பின்னாகி தாங்க எடுக்குது வண்டியை பொறுத்த வரைக்கும். பவர் சர்ஜ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா லீனியராக இருக்குது. நீங்கள் ஓடோவில் ஆக்சுவலாக தெரியாது. இப்போ ஓடோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழட்டி விட்டுருக்கோம். ஸோ பவர் சர்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா லீனியராக கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதுலலாம் குறையே இல்லை. அண்டர் பவர்டாலாம் ஃபீல் இல்லைங்க, நல்லாவே இருக்குது. நீங்கள் ஸ்லாம் பண்ணீங்கன்னா அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்குது. பிரேக்ஸ் கொஞ்சம் டெஃபினெட்லி பெட்டராக இருந்திருக்கலாம். நாம் ஆக்சுவலாக டர்போ ஓட்டியிருக்கோம். டர்போவில் கொஞ்சம் பிரேக்கோட பைட் வந்து நல்லா இருந்துச்சு. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பைட் இல்லையோ, ப்ராக்ரஸிவாக இருக்குங்க. டு the எண்டில் தான் அந்த பைட் விழுகுது. நிறைய பேர் ப்ராக்ரஸிவ் பைட் என்னென்னு கேட்குறீங்க. அதாவது இனிஷியலாக கொடுத்த உடனே அந்த பைட் விழுகாது, கொஞ்சம் அந்த பிரேக் பெடல் ட்ராவல் இருக்கும், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் அந்த பைட் விழுகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஃபோர்ஸோட மினிமலைசேஷனுக்காக வந்து மாருதி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் டெஃபினட்டாக பைட் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. அப்படியே ஒரு கார்னர் எடுப்போம். ஓகே, அதெல்லாம் அஜைலாக தான் இருக்குது, குறைகள் இல்லை. சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்டான ஒரு செட்டப்பில் இருக்குங்க. இந்த கேட்டைஸ்லாம் விடும்போது நமக்கு தெரியுது, ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இல்லை, ஹேண்ட்லிங் ஒரு ரிட்டர்னும் இல்லை, பேலன்ஸ்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டீரிங் ஆட்டோ ரீசென்டர் ஆகுதான்னு பார்ப்போம். ஆக ட்ரை பண்ணுது. சரி, ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்டீரிங்கே அப்படியே இப்படி ஓரம் அந்த கார்னர் எடுப்போம். இந்த கார்னர் எடுக்கும்போது ஸ்லைட்டாக பாடி ரோல் தெரிஞ்சதுங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ஃபீட்பேக் பெட்டராக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். பட் ஒரு காமன் மேன் யூஸுக்கு ஓகேவா இருக்குங்க. என்ஜின் தாங்க செம பெப்பியாக இருக்குது. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து Fronx நான் ஆல்ரெடி சொன்னதான், ஒரு 18லேருந்து 20க்குள்ளே கிடைக்குங்க. சிட்டி ஹெக்டிக்கான டிராஃபிக்கில் ஒரு 15 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு லோ அண்டோட டார்க்கு ஆக்சுவலாக இப்போது இந்த K12Nல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோ அண்ட் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அந்த ஸ்விஃப்ட்டோட அந்த 1.2 லிட்டர் 3 சிலிண்டரில் வந்து பெட்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக அந்த டார்க்கோட புஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக அதில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பட் டுவர்ட்ஸ் வந்து பவர் எடுத்துருச்சு, ஒன்ஸ் 80 90லாம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா இந்த K12N வந்து பார்த்தீங்கன்னா அதை விட பெட்டராக இருக்கும். ஸோ அந்த டாப் எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டெஃபினட்டாக பெட்டராக இருக்குது. ஓ, NVH எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம பெருசாக ஸ்பீட்ஸ்லாம் பில்ட் பண்ணலைங்க. என்ன ஸ்பீட் போகிறோம்னு நம்மளால் பிரதானமாக சொல்ல முடியல. பட் என்னென்னா NVH வந்து கொஞ்சம் வேகமாக போனால் ஸ்லைட்டாக அந்த வின் நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீப்பன் ஆகுது. நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Fronxில் 90 கிராஸ் ஆனால் வருங்க. ஸோ கைண்ட் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். NVHல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வேரியண்ட்டுக்கு அந்த வேரியண்ட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்க போகிறதில்ல. விசிபிலிட்டிலாம் நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப குழிக்குள்ளே உட்காந்து ஓட்டுற ஃபீட்லாம் இல்லை, லோ ஸ்லங் தான். பட் குழிக்குள்ளே உட்காந்து பலினோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே உட்காந்து ஓட்டுற ஃபீல் இருக்கும். அதுலேருந்து ஒரு துளி கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு நல்ல மேலே ஒரு இளையராஜா சாங்கு இருந்ததுன்னா போதும், அப்படியே எங்கேயாவது ட்ரிப் போயிட்டு அப்படியே ஜாலியாக ரிவல்வ் ஆகிட்டு வரலாம். ஈரோட்டில் போட்டு பொழந்த வெயிலுக்கு இப்போ தான் வந்து விமோச்சனம் கிடச்சிருக்குதுங்க எங்களுக்கு. திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், ஹை ஸ்பீடில் திருப்பினீங்கன்னா அந்த ஆட்டோ ரீசென்டர் ஆகிற ஆக்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். பட் காமன் யூஸ்னு பார்க்கும்போது இந்த 1.2 லிட்டர் இன்ஜின் எடுக்கிறவங்களாம் விரட்ட போகிறது கிடையாது. ஒரு 50% சிட்டி 50% ஹைவேனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பலினோவை காட்டிலும் எந்த விதத்தில் பெட்டராக இருக்குது அப்படின்னா சஸ்பென்ஷனோட செட்டப்புங்க கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்குது, ஹேண்டில் ஆகுது நல்லா. உங்களுக்கு கார்னர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. ஸ்டெபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ஸ் போகும்போது நல்லா இருக்குது. த்ரூ அவுட் பில்ட் பேனல்ஸோட குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா NVH அதை விட கொஞ்சம் இது நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து பலினோவை காட்டிலும் Fronxக்கு வந்து புஷ் பண்ண வைக்குது. பட் விலை மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ அந்த டெல்டா ப்ளஸ் ஆப்ஷனல் வந்துட்டனால எல்லாத்துக்குமே வந்து திருப்தி தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து 6 Airbagsும் கொடுத்துட்டாங்க. என்ன அந்த சீட் ஹைட் அட்ஜஸ்டர் மட்டும் அப்படியே உள்ளே போட்டுருந்தாங்க வச்சுக்கோங்க, சூப்பராக இருந்திருக்கும். இப்போ சஸ்பென்ஷன் தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். அங்கே பாருங்கள், அப்பா அந்த தட்டு வந்து குப்புன்னு உழுவுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நல்ல ஒரு அது குழிங்க. அது நம்ம C3 காஸ்கர் கிளப் உள்ள வருவோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற நல்ல ஒரு குழி தான். பட் டம்முன்னு உள்ள ஒழுகலை, நல்லா இருந்துச்சு. ஓகே, டக்கு நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சியான ரோடு தான். ஓகே, இங்கே பாருங்கள், சஸ்பென்ஷன் உழுக்காமல் அப்படியே மெச்சூர்டான ஒரு செட்டப்பில் தான் இருக்குது. திருப்பிடுவோம். நல்ல ஒரு புல்லுங்க, அதுலலாம் குறையே இல்லை. ஏசி பர்ஃபார்மன்ஸ் வந்து டீசெண்டாக இருக்குது. மழை பெய்யுது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பர்ஃபார்மன்ஸை பற்றி என்னால் பெருசாக பேச முடியல. பட்டு நல்லா இருக்குங்க. ஓவரால் டிரைவபிலிட்டி நல்லா தான் இருக்குது.
மாருதி சுசுக்கி நிறுவனத்தில் எனக்கு தெரிஞ்சு சொல்லலாங்க, அந்த அவங்களோட லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெஸ்ஸா, கிராண்ட் விட்டாரா, அந்த Fronx எல்லாம் கொஞ்சம் வந்து பெட்டரான ஹேண்ட்லராக இருக்குது. உங்களுக்கு Fronx வந்து பிட் அஃபோர்டபுள் கம்பேர் டு வந்து பார்த்தீங்கன்னா பிரெஸ்ஸா, கிராண்ட் விட்டாரெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும் இந்த Delta ப்ளஸ் வேரியன்ட்லாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிஃபர்டு சாய்ஸாக இருக்கும். இன்னொன்று அந்த காரோட அக்ரஸிவ் ரோட் ஸ்டான்ஸுங்க. ஸோ பார்த்த உடனே எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கிறனால வந்து நிறைய பீப்புள் இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஓவரால் வாகனத்தோட டிரைவபிலிட்டி நான் சொன்ன மாதிரி தாங்க. ஓட்டுறதுக்கு பவர் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா லீனியராக நல்லா கிடைக்குது, குறைகள் இல்லை. பிரேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக ஒரு ஃபீல் இருக்குது, ப்ரோக்ரஸிவாக தான் இருக்குது. அதில் வந்து நான் சொன்னது தான். ஸ்டீரிங் ஃபீட்பேக் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம். ஹேண்ட்லிங்க்கு வந்து நல்லா இருக்குது, ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது. ஆஸ் அ பேக்கேஜாக இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு 10.3 lakhs, 10.4 lakhs அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாருதியில் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் கொஞ்சம் ஒரு பெட்டரான கிரவுண்ட் கிளியரன்ஸில் நல்ல ஸ்டான்ஸோட ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த Fronx வந்து பார்த்திங்கன்னா மக்களோட சாய்ஸாக இருக்குது. பலினோக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டேங்க. ஏன்னா நான் பலினோ ஜீட்டாக்கும் Fronx 1.2க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஆட்டோ ட்ரெண்ட் தமிழ் சேனலில் வந்து கம்பேரிசன் போட்டிருப்போம். ஸோ வேல்யூ ஃபார் மணி ப்ரொபோஷனை பார்க்கும்போது பலினோட ஜீட்டா பெட்டராக இருக்கும். பட் பலினோ காட்டிலும் Fronx எந்த விதத்தில் பெட்டராக இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த இடத்துல பெட்டராக இருக்குது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நம்புறேங்க. ஸோ வாகனத்தை ட்ரைவ் பண்ணி முடிச்சிட்டோம். வேர்டிக்ட் என்னப்பா, ஃப்ராங்ஸில் இந்த 1.2 லிட்டர் என்ஜின் கொண்ட வாகனத்தை வாங்கலாமா வேண்டாமா? ஆக்சுவலாக என்ன அப்படின்னா பலினோக்கும் ஃப்ராங்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் சேர்த்து கிடைக்குது, ஒரு 20 mm சேர்த்து கிடைக்குது. புட்டுக்குதிரை பார்க்கும்போது சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்குது, பலினோ காட்டிலும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஓவரால் த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட குவாலிட்டிலாம் மோரார்லெஸ் உங்களுக்கு பலினோவில் என்ன கிடைக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பட் டோரோட தட்டு, மற்ற இந்த போனட்டோட ஹெஃப்ட்டு, டெய்லோட ஹெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. ஸோ இதெல்லாம் தான் மேஜராக நான் பார்க்கக்கூடிய வித்தியாசங்கள். டிரைவபிலிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பலினோவை காட்டிலும் Fronx வந்து இன்னும் கொஞ்சம் அஜைலாக இருக்குது. கார்னர்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டியும் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகியிருக்கு பலினோவை காட்டிலும் இது ஃப்ராங்ஸில். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரஸிவாக ஒரு கிராஸ் ஓவர் லுக்கில், எஸ்யூவி லுக் இல்லை, ஒரு கிராஸ் ஓவர் லுக்கில் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நிறைய பேர் இந்த 1.2 லிட்டர் போகிறது வந்து பலினோ காட்டிலும் இது வந்து விலை அதிகமாக இருந்தாலும் போகிறாங்க அப்படின்னா இந்த டிசைன் அப்படின்றது தான் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிச்சி போச்சு, அதனால தான் போகிறாங்க. இப்போது Delta Plus ஆப்ஷனலில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா 6 Airbags வந்துருச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு விஷயம். நிறைய பேர் இந்த Delta Plus போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவல் Airbags ஒரு காம்ப்ரமைஸாக இருந்து இப்போ 6 Airbags கொடுத்துட்டாங்க, நல்ல விஷயம்.
வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது 2 years 40,000 kilometers தான் வந்து ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்டி போனீங்கன்னா ஒரு 5 வருஷம் 1 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். ஆவரேஜாக சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1500லேருந்து அதிகபட்சம் ஒரு 6000 ரூபாய்க்குள்ளே இந்த 1.2 லிட்டர் இன்ஜின் வருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்போ உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சிதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. Tata, take care, bye.